அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறவுகளுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள் ஒரு சில கழக உறவுகள் நான் அரசியல் பதவிகளில் நேரடியாக வர என தங்களின் விருப்பத்தை தெரிவித்திருந்தார்கள் அவர்களிடம் நான் மனம் திறந்து சில கருத்துக்களை கலந்துரையாட விரும்புகிறேன் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்னை அழைத்து மாண்புமிகு புரட்சி அம்மா அவர்கள் எனக்கு மிகப்பெரிய பொறுப்பான முதலமைச்சர் பொறுப்பை வழங்கியுள்ளார்கள் ஆகவே குடும்பத்தில் இருக்கும் நீங்கள் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கும் கழகத்திற்கும் நற்பெயர் மட்டுமே வாங்கி கொடுக்க வேண்டும் எந்தவித அவப்பெயரும் வாங்கி கொடுக்கக்கூடாது என்று உத்தரவிட்டார் அன்று நான் எனக்குள் ஒரு கொள்கை முடிவு எடுத்தேன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பயன்படுத்தியும் கழக முக்கிய தலைவர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் இடத்திலும் எந்தவித எதிர்பார்ப்பும் மற்றும் கழகத்தை எனது சுயநலத்திற்காக பயன்படுத்தக்கூடாது என்று முடிவு செய்து அந்த நாள் முதல் இன்றைய நாள் வரை சுமார் இருபத்தி நான்கு ஆண்டு காலம் கழகம் சார்ந்த விஷயங்களையும் அரசாங்கம் சார்ந்த விஷயங்களையும் எனது சுயநலத்திற்கு பயன்படுத்தியது கிடையாது ஆனால் வாழ்க்கை என்பது ஒரு முறைதான் எனது கழக உறவுகளான தலைவர்கள் நிர்வாகிகள் மற்றும் உண்மை தொண்டர்கள் எனக்கு ஏதாவது சமுதாய மற்றும் கழகப் செய்து கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டால் ஒரு சேவகனாக இருந்து கழகத்திற்கும் மக்களுக்கும் பணி செய்து இருக்கிறேன் ஒரு தமிழ் குடிமகனாக தமிழக மக்களுக்கும் குறிப்பாக தேனி மாவட்ட மக்களுக்கு என்னால் முடிந்த அளவு நன்மைகளை அரசியல் தலைவர்கள் உதவியுடன் செய்திருக்கிறேன் இதுவே என்னுடைய இருபத்தி நாலு ஆண்டுகால அரசியல் பயணமாக இருந்திருக்கிறது தற்போதைய காலகட்டத்தில் கழகம் பல சோதனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறது ஐயா உயர்திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பற்றி மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இப்படிப்பட்ட உண்மையான தூய தொண்டரை பெற்றிருப்பது நான் செய்த வாழ்நாள் பாக்கியம் என்றும் அவருடைய விசுவாசத்தையும் உழைப்பையும் அரசியல் வரலாற்றில் அல்ல உலக வரலாற்றில் எங்கும் பார்க்க முடியாது என்றும் இதிகாசங்களில் பரதனோடு ஒப்பிட்டு புகழ்ந்து பேசியுள்ளார்கள் சுமார் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக கழகத்திற்கும் மக்கள் வளர்ச்சி பணிக்கும் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்து அத்தகைய உண்மை தொண்டரை ஒரு சில கழக உறவுகள் பணம் என்றும் பதவியின் மாயை மேல் உள்ள ஆசை என்ற சுயநலத்தால் அவரது செல்வாக்கை குறைப்பதற்காக பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வசைபாடி பாட்டிலை விட்டு எரியும் காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் என்பது மனதிற்கு மிகவும் வருத்தம் அளிக்கிறது உண்மையான தொண்டர்கள் நிர்வாகிகள் தலைவர்கள் தங்களது பதவிகளை இழந்து தொண்டர்களின் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் தற்போதைய காலகட்டத்தில் எனக்கு பதவி வழங்கினால் எதிர்கட்சிகளால் அரசியல் விமர்சனங்கள் வைக்கப்படும் இத்தகைய சூழ்நிலையில் பதவி பெறுவது எனது மனத்திற்கு ஏற்புடையதாக அமையவில்லை எனவே கழக உறவுகள் யாரேனும் கழக மற்றும் வளர்ச்சிப் பணிகளை செய்து கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டால் அதை என் சக்திக்கு உட்பட்டு முழு கடமை உணர்வுடன் கழக உண்மை தொண்டன் என்ற பதவியோடு சேவகனாக பணியாற்ற கடமைப்பட்டிருக்கிறேன் லட்சக்கணக்கான கழக உறவுகள் மீண்டும் கழக பதவிகளை பெற்று கழக கரைவேஷ்டியை வேஷ்டியை கட்டிக்கொண்டு புரட்சித் தலைவர் வழங்கிய கழக கொடியையும் சின்னத்தையும் பெற்று மக்களின் வளர்ச்சிப் பணிகளில் ஈடுபட வேண்டும் மீண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர வேண்டும் இதுவே என்னுடைய விருப்பம் அதற்காக எந்தவித தியாகத்தையும் பணிகளையும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன் அனைவருக்கும் நன்றி